தேசிய கட்சிகள் பலவீனப்படுகிற மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி என்பது அவ்வப்போது உருவாகி இருக்கிறது. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்துவதற்காக ஜனதா உருவாக்கப்பட்ட போது 1977 டெல்லியிலே கூட்டணி ஆட்சி உருவானது. அதிலிருந்து டெல்லியை பொறுத்தவரையில் தொடர்ந்து கூட்டணி ஆட்சி என்பது நடைமுறையில் இருக்கிறது. ஆக எந்த கட்சி ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக அல்லது ஆண்ட கட்சியாக இருந்ததோ அது பலவீனப்படுகிற போதுதான் கூட்டணி ஆட்சி முறை என்பது நடைமுறைக்கு வரும். tamilnadu டை பொறுத்தவரையில் 1967 காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது, திமுக ஆட்சியை கைப்பற்றியது. கொஞ்ச காலம் காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக இருக்க நேர்ந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு அந்த வாய்ப்பையும் காங்கிரஸ் நழுவவிட்டது. பிறகு திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகள் மட்டுமே எதிரும் புதிருமாக இரு துருவங்களாக நின்று அரசியல் செய்து வந்தனர். இன்றைய வரையிலும் அந்த இரு கட்சிகளும் மக்களின் செல்வாக்கு பெற்ற கட்சிகளாக அல்லது பெரிய வாக்கு வங்கிகளை கொண்ட கட்சிகளாக இருக்கின்றன என்கிற உண்மையை யாரும் மறுக்க முடியாது. இந்த இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி எப்போது பலவீனப்படுகிறதோ அப்போது கூட்டணி ஆட்சி tamilnadu டிலே உருவாகும். இப்போது கூட்டணி ஆட்சி தொடர்பான பேச்சு நடக்கிறது என்றாலே திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளில் ஒரு கட்சி, ஏதோ ஒரு கட்சி பலவீனப்பட்டு வருகிறது, வலிமையை இழந்து வருகிறது என்றுதான் பொருள். இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சி நடைமுறைக்கு வருகிறதோ இல்லையோ, அதிமுக அடுத்தடுத்து தோல்விகளை சந்தித்து வருகிற நிலையில் கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயார் என்கிற ஒரு தோற்றம் அல்லது கருத்துருவாக்கம் உருவாகி இருக்கிறது. எனவேதான் இந்த பேச்சு இங்கே இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் அதற்கான சூழல் அமையுமா என்றால் வாய்ப்பில்லை என்றே நான் நம்புகிறேன். ஆனால் இப்போது வலுவாக கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதம் உருவாகி இருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் முக்கியமான காரணம் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 2016 கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதத்தை தொடங்கி வைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான்.